நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த படம் எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம KPY Bala நடிச்சிருக்க வெளிவந்திருக்கக்கூடிய காந்தி கண்ணாடி அப்படின்ற ஒரு படத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். என்னோட பாயிண்ட் வியூவில் நான் படத்தை பார்த்துட்டு அது எப்படி இருந்தது அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ கண்டினியூவாக பாருங்கள். பாலா பர்சனாக திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு ரொம்பவே கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு மனுஷன். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுதந்திரம் கிடைத்து இந்த நாள் இந்த நொடி வரைக்குமே முறையான சாலை வசதி இல்லாத ஒரு மலை கிராமம் நெக்னாமலை. ஸோ அந்த மலையில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு வந்து இலவசமாக அவங்களுடைய அவசர மருத்துவ சேவைக்கு ஆம்புலன்ஸை வந்து இலவசமாக கொடுத்தாரு பாலா. ஸோ அந்த சமயத்தில் நாம் போய் பாலாவை போய் பார்த்துருந்தோம். ஸோ ரொம்பவே உண்மையிலேயே நேரில் பார்க்கும்போதும் சரி, அவர் வந்து செய்யக்கூடிய சேவைகளும் சரி, ரொம்பவே மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம். எத்தனை பேர் இதை வந்து செய்வாங்க அப்படின்றது தெரியல. அப்படிப்பட்ட நல்ல மனிதர் நடித்து வெளியே வந்திருக்கக்கூடிய காந்தி கண்ணாடி படம் எப்படி இருந்தது? இது வரைக்கும் நம்ம பாலாவை வந்து ஒரு காமெடினா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மட்டுமே பார்த்துட்டு இருந்த நாம இந்த படத்தோட முடிவில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே கண் கலங்க வைத்திருவாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நானே ரொம்பவே கண் கலங்கி தான் அந்த படத்தை முடித்து நான் வெளியே வந்தேன். பாலாஜி சக்திவேல் இவர் கல்லூரி, காதல், வழக்கு எண், சாமுராய் இப்படி தரமான படம் கொடுத்த ஒரு டைரக்டர். ஸோ அவர் வந்து இதில் நடிச்சிருக்காரு. இவர் சமீப காலமாக அந்த குடும்பஸ்தான், குட் நைட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட நடிப்பு தனித்துவமாகவே இருக்கும். ஸோ அதே போல் இந்த படத்துலையும் அவர் வந்து நம்மளை மிரள வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ இவருக்கு ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா நடிச்சிருக்காங்க. அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா 2 நேஷனல் விருது வாங்கின ஒரு நடிகை. ஸோ அவங்க வந்து பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனாவும் ஒரு பேராகவும், பாலா மற்றும் நமிதா இவங்க 2 பேரும் ஒரு பேராகவும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
வயது முதிர்ந்த காதல் காட்சிகளை வந்து பாலாஜி சக்திவேல் சாரும் அர்ச்சனா மேடமும் ரொம்பவே அழகாகவே நடிச்சிருக்காங்கன்னே சொல்லணும். ஸோ ஒரு சீனில் வந்து பாலாஜி சக்திவேல் சார் காலம் பூரா பொண்டாட்டி கையில் சமைச்சு சாப்பிட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்லாதவன் என்ன மயத்துக்குடா கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. நம்மளை நம்பி வரக்கூடிய காதலியோ அல்லது மனைவியோ அவங்கள வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணும், எப்படி அவங்கள நடத்தணும் அப்படின்றது இந்த படத்தில் ரொம்ப அழகாகவே காட்டியிருக்காங்க. சின்ன வயசுலேயே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வெளியே வந்தவங்க வந்து பாலாஜி சக்திவேலும் அர்ச்சனா மேடமும். ஸோ அவங்க வந்து தன்னுடைய 60வது திருமணத்தை ஊரறிய செய்து அனைவருடைய ஆசீர்வாதத்திலையும் இந்த 60வது திருமணம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அந்த திருமணத்தை நடத்துவதற்காக பாலா கிட்ட அணுகுறாங்க. ஏன்னா பாலா தான் வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம், இந்த மேரேஜ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டெல்லாம் எடுத்து நடத்தக்கூடியவராக வந்து இந்த படத்தில் இருக்கார். ஸோ இவருக்கு ஒரு காதல் இருக்குது. அந்த காதலியாக வரக்கூடியவங்க தான் நமிதா. ஸோ இந்த வயது முதிர்ந்த காதலுக்கும் இளம் ஜோடிகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கதைக்களம் தான் இந்த காந்தி கண்ணாடி அப்படின்றது தான். பாலாவுடைய நோக்கங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பணம் இருந்தால் நம்மளுடைய பலம் இருக்குது அப்படின்றத நம்பக்கூடியவர் பாலா. ஸோ இவருக்கும் அன்பு மட்டும்தான் அப்படின்றத வந்து நம்பக்கூடிய பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கும் இடையே உள்ள அந்த காட்சிகள் அத்தனையும் அவ்வளவு அருமையாக இருக்கும். இந்த படத்தில் ஒரு சில இடங்கள்லாம் நம்மளை நாமே கேள்வி கேட்கக்கூடிய காட்சிகளாக இருக்கும். ச்சே, அன்றைக்கி நம்ம மனைவி கிட்ட இப்படி தானே நடந்துக்கிட்டோம், அது தப்பு தானே அப்படின்னு நம்மளே யோசிக்க வைக்குது. படத்தோட ஆரம்பத்திலேருந்தே காமெடி கவுண்டர்கள் அதிகமாக போட்டுகிட்டே வராங்க, கடந்து போயிட்டே இருக்குது சீனும். ஸோ என்னடா இந்த படம் இப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு யோசிக்கிற சமயத்தில் அந்த கிளைமேக்ஸ் காட்சியிலலாம் ரெண்டு ஜோடியும் தரமாக செஞ்சு விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் நம்ம மனசை அப்படியே ரணமாக்கி கண்ணில் கண்ணீர் வர வச்சுட்டாங்க. ஸோ நம்ம மனசு தான் இலகிய மனசு அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்தில் திரும்பி பார்த்தேன்.
அவர் வந்து வரும்போதே பயங்கர தோரணையாக வந்தாப்புல, ஆளும் ரப் அண்ட் டஃப்பாக இருந்தாப்புல. ஸோ அவரை பார்க்குற சைடில் பார்த்தீங்கன்னா கண்ணில் அப்படியே சும்மா குடம் குடமாக கொட்டுது. அவர் அப்படியே வலிச்சுட்டு இருக்காரு.
ஒரு படத்தோட வெற்றி அப்படின்றது படத்தோட திரையில் வந்து எந்த உணர்வை கடத்துகிறாங்களோ அந்த உணர்வு வந்து அந்த ஆடியன்ஸுக்கும் ஃபீல் ஆகணும். ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து வெற்றின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த படத்தில் சின்ன சின்ன காட்சிகள் உங்களோட கனெக்ட் பண்ணிக்க முடியலனாலும் படத்தோட கிளைமேக்ஸ் தரமாக இருக்குது.
மொத்தமாக காந்தி கண்ணாடி படம் குடும்பங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு படம். ஸோ இந்த படத்தை நீங்கள் குடும்பத்தோடு போய் தேட்டரில் போய் பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி படத்தை பார்த்துட்டு இருந்தால் படம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் விஜய் பிரியமானவன்.